இப்போ நிட்டை கூறுதல் அப்படின்னு சொன்னா சைவ சித்தாந்தம் சொல்லுகிறது, உனக்கு யாரெல்லாம் உண்மையானவன், யாரெல்லாம் பொய்யானவன், உன்னை யார் கூட இருந்தே குழிப்பறிக்கிறா, உன்னை யார் குறை சொல்லுகிறார், நீ யார், நான் யார், நாளும் தெரிந்தவர் யார் யாருன்னு ரமண மகரிஷி கேட்டார். திருச்சுழியில இருந்து புறப்பட்டார். நேரா திருவண்ணாமலைக்கு வந்து கேட்டார். சுவாமியை பார்த்து கேட்டார், நான் யாருன்னு கேட்டார். நீ யாருன்னு தெளிவதற்காகத்தான் நான் உட்கார்ந்துருக்கேன் போடான்னு சொன்னா அண்ணாமலையான். Who I am I அப்படின்னு கேட்டார். நான் யார்? இதை மணிவாசகர் சொல்லுகிறார், நான் யார் என் உள்ளமார் ஞானங்களார் என்னை யார் அறிவார், வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் என்னை யார் அறிவார், மதிமயங்கி ஊனார் உடைத்தலையில் உண்பளித்தேர் அம்பலவன் தேனார் கமலமே சென்று ஊதாய் கொத்தும்பினார். நான் எத்தனையோ மாநாடுக்கு போயிருக்கிறேன், எத்தனையோ சபைக்கு போயிருக்கிறேன். ஆனால் இந்த சபையில ஒரு பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா? கருவறையில் இருக்கிற சிவலிங்க திருமேனி மேடைக்கு வந்ததை நான் இங்கதான் பார்க்கிறேன். உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. எல்லா இடத்துலையும் ஒரு படத்தை வச்சிருப்பாங்க, நடராஜரை வச்சிருப்பாங்க, இல்லைன்னா சிவாச்சாரியார்களை வச்சு ஒரு அலங்காரம் பண்ணி சுவாமியை வச்சிருப்பாங்க. ஆனா இங்கதான் பார்க்கிறேன், கருங்கல் திருமேனியோட நந்தியம்பெருமானோட சந்தனக்காப்பு அலங்காரத்தோட திருவண்ணாமலையில் இருக்கிற சுவாமியை இங்க கொண்டு வந்து வச்சிருக்கிறார்கள் என்னுடைய பெரியவர்கள்.